பாஜக 15% வாக்கு தாண்டாது. அப்போ வேற எந்தெந்த கட்சிக்கெல்லாம் பாஜக கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு?
15% ஓட்டை தாண்டாதுன்னு சொல்ற 15% வராதுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்க கூறுகட்டத்தனமா? இன்னும் சொல்ல போனா சீமான் தான் 2வது இடத்துக்கே வருவாரு. சீமான் அவர்கள் தான் 2வது இடத்துக்கு வருவாரு.
அதிமுக 30 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க சார்.
இவரெல்லாம் குன்னக்குடிக்க அன்னக்காவடி எடுத்தாலும் சரி, இல்லை இங்க இருந்து உருண்டு கொடுத்தாலும் சரி, கண்டிப்பா இந்த முறை வந்து முதல் இடத்துல திராவிட முன்னேற்ற கழகம், 2வது இடத்துல சீமான், 3வது இடத்துல நம்மளுடைய இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எழுதி வச்சுக்கோ, இதுல ஏதாவது மாற்றங்கள் இருந்தா அப்ப கேளு.
நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய காமாட்சி நாயுடு அவர்கள், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தான் 2வது இடத்தை பிடிக்கும் என்று அடித்து பேசியுள்ளார். இதனை குறித்து இணையவாசிகள், இவர் எப்படி இவருக்கு ஆதரவாக பேசுகிறார், சீமானுக்கு எதிராக விமர்சனங்களை முன்வைத்து வரும் காமாட்சி நாயுடுவை சீமான் அவர்கள்தான் 2வது இடத்தை பிடிப்பார் என்று கூறியுள்ளார் என கருத்து கூறி வருகின்றனர். மேலும் அதில் காமாட்சி நாயுடு அவர்கள் கூறுகையில், திமுக முதலிடத்தை பிடித்தாலும் 2வது இடத்தை நாம் தமிழர் கட்சி தான் பிடிக்கும் என்றும், அதன் பிறகுதான் அதிமுக, பாஜகவெல்லாம் இடத்தையே பிடிக்காது எனவும் கூறியிருந்தார். பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியானது மக்கள் மத்தியில் மிகுந்த ஆதரவையும் நன்மதிப்பையும் பெற்று வருகிறது. ஏனெனில் மக்களுக்காக எழும் அநீதிகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் என்றும், அவர்கள்தான் மக்களுக்காக எழும் அநீதிகளுக்கு பல போராட்டங்களையும் கேள்விகளையும் எழுப்பி வருகிறார்கள் என்று மக்கள் பலர் கருத்து கணிப்புகளில் கூறியிருந்ததுமே நினைவு கூறத்தக்கது. மேலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் விவசாயிகளுக்காக போராட்டங்களை நடத்துவதும், ஆளும் கட்சியான திமுகவினர் மக்களுக்கு எதிராக செயல்படுவது குற்ற செயல்களை குறித்து கேள்வி எழுப்புவதுமே முழு நேர வேலையாக செய்து வருகிறார். இதுபோன்ற செயலினாலே மக்கள் நாம் தமிழர் கட்சியினை மிகுந்த ஆதரவுடன் ஆதரித்து வருகின்றனர். மேலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆட்சி அமைத்தால் நாடே நன்றாக மாறிவிடும் என்ற கருத்துக்களும் எழுந்து வருகிறது.